Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு வருகிறார், உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு வருகிறார் இல்லைங்களா? தொடர்ந்து ஜெபிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு 10ஆம் நாள் உபவாசம். இன்னைக்கு யார் வர்றாங்க தெரியுங்களா? கர்த்தருடைய பிள்ளைகளை எப்பால் பகுதியில் இருக்கிற பாஸ்டர் ரெவரண்ட் முனிராஜ் அவர்கள் வர்றாங்க. கர்த்தர் வல்லமையாய் அவர்களை பயன்படுத்த போகிறார். ஒரு தேவ தரிசனம் உள்ள ஒரு மனுஷன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். நீங்க தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்னைக்கு சாயங்காலம் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மீட் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கர்த்தர் நம்மை கனப்படுத்துவார். ஆகையினால கர்த்தருடைய சமூகத்தில் தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனத்தின்படி தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவரை தேடுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில செய்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவார். நேற்று வந்த ஊழியக்கார வல்லமையா கர்த்தர் பயன்படுத்தினார். நான் இன்னைக்கும் கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்துல ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். துஷ்டர் நியாயத்தை அறியார்கள், கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆண்டவரை தேடுகிறவர்களாய் இருப்பீர்களானால் சகலத்தையும் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். சகலத்தையும் என்னன்னாங்க, உங்க வாழ்க்கையை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து, உங்களுடைய தேவனுடைய பிள்ளைகள் உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்வார். உங்க வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். ஆகையினால கர்த்தரை அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை, கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள் என்று வசனம் சொல்கிறது. அவரை தேடுங்க, எல்லாத்தையும் அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். 21 நாள் உபவாச கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து எல்லாரும் வந்து கர்த்தரை தேடுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல காத்துருங்க, தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். எந்த சபையாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து ஆண்டவரை தேடி ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு போங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். உங்க சபையில போய் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிங்க. அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்வார். தேவ சமூகத்துல வசனத்தின்படி சகலத்தையும் அறிந்து கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா கர்த்தருடைய பாதத்துல? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை தேடுகிறவர்கள் சகலத்தையும் அறிந்து கொள்வார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. சகலத்தையும் அறிந்து கொள்ள, உங்க விடுதலையை பெற்றுக்கொள்ள, அற்புத அடையாளங்களை சுதந்திரித்துக் கொள்ள உங்களுடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யுங்கப்பா. எல்லா தடைகளை உடைத்து கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. நீங்க ஆசீர்வதித்து பிளஸ் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உங்க நாமம் மையப்படட்டும். தாழ்த்துகிறோம், உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதித்து பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மையப்படும். ஆமென், ஆமென்.